நம்ம தூத்துக்குடியில் கிராக்கி படம் ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கு. யார் வந்து இயக்குனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராட்வே சுந்தர் தான். மூன்று படங்கள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இயக்கியிருக்காங்க. இது நான்காவது படம். இந்த படமும் ரொம்ப சூப்பராக நம்ம தூத்துக்குடியில் வந்து ஷூட்டிங் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதில் மிக சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருந்து நம்ம படத்துக்கு வந்து இன்னும் சிறப்பு சேர்க்கறதுக்காக விஜய் கணேஷ் சார் வந்து வந்திருக்காங்க. இவங்களை நீங்கள் நிறைய படங்கள்ல காமெடியில் பார்த்துருப்பீங்க, வடிவேலு அவங்க கூட பார்த்துருப்பீங்க, அஜித், விஜய் இந்த மாதிரி எல்லார் கூடயுமே வந்து நிறைய படங்கள்ல காமெடி சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெருமை மிகு சிறந்த காமெடி நடிகரை நம்மளோட தூத்துக்குடியில வந்து ஷூட்டிங் எங்கே போயிட்டு இருக்கு, இப்போ வந்து டப்பிங் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி தெப்பக்குளம் பக்கத்தில் இருக்கிற நம்ம தூத்துக்குடிக்கே பெருமை சேர்க்கக்கூடிய SEELAN SHRUTHI SEELAN SHRUTHY ரெக்கார்டிங்ல தான் வந்து சார் வந்து இப்போ டப்பிங் வந்து முடிச்சுட்டு இப்போ வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்க வருகை தந்ததுக்கு நம்மளோட படக்குழு சார்பாக அவங்களுக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விஜய் கணேஷ் பேசுகிறேன். நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி தூத்துக்குடியில் இருக்கிறோம். என்னென்னா இவர் வந்து கிராக்கி டைட்டிலே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. கிராக்கி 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 அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த டைலாக்குக்கு அற்புதமான ஒரு படம். நம்முடைய இயக்குனர் வந்து பிராட்வே சுந்தர். நிறைய படம் இங்கே ஆல்ரெடி ரெண்டு படம் இயக்கியிருக்காரு. இது மூணா நாலாவது படம்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டப்பிங், அதாவது எல்லாம் அங்கே சென்னையில் தான் டப்பிங் பண்ணுவாங்க. இது இங்கே ஸ்டுடியோ வந்து நம்ம தூத்துக்குடியிலே அற்புதமான ஒரு ஸ்டுடியோ போட்டிருக்காரு. இங்கேயே டப்பிங் எடிட்டிங் எல்லாமே இங்கேயே பண்ணி படத்தையும் இங்கேயே மேக்ஸிமம் முடிஞ்சு கியூப்புக்கு மட்டும்தான் ஒரு சென்னைக்கு வரணும். மற்றபடி சென்சார் அதான் சார் சொல்லிட்டேன், கீப்பு முதல்ல சென்சாரு கீப்பு இதுக்கு மட்டும்தான் சென்னைக்கு வரணும்.
சென்சாருக்கு மட்டும் தான் போகணும்.
மற்ற எல்லாம் இங்கேயே முடிச்சிடுறாங்க. சிறப்பு. இந்த படம் வெற்றியடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகேவா சார்?